பெற்றோர்களின் சில அலட்சிய போக்கினால் அடையாள அட்டைகள் இன்றி ஏறக்குறைய 5 வருடங்களுக்கு மேல் பல இன்னல்களையும் போராட்டங்களையும் சந்தித்து வாழ்ந்து கடந்து வந்தோம் என்றனர் கெடா கூலிம் பாயா பசார் வட்டாரத்தைச் சேர்ந்த அண்ணன் 19 வயது ரேஸ்வின் முனியாண்டி மற்றும் தங்கை 17 வயது சேஸ்தரா முனியாண்டி ஆகிய இருவரும். அவ்வட்டாரத்தைச் சேர்ந்த பிரபல சமூக சேவையாளர் கோபாலகிருஷ்ணன் என்ற கல்சிவா என்பவரின் உதவியாலும் உள்துறை அமைச்சர் தரப்பின் ஒத்துழைப்பாலும் இப்பொழுது அடையாள அட்டை கிடைக்கப்பெற்று நிம்மதியான வாழ்க்கையுடனும் எவ்விதமான இடையூறுகள் இல்லாமலும் கல்வியை தொடர்வதாக அவ்விருவரும் மகிழ்ச்சி தெரிவித்தனர். பல்வேறு தொடர் போராட்டங்களுக்கு மத்தியில் கோபாலகிருஷ்ணன் உதவியோடு உள்துறை அமைச்சர் செனட்டர் டத்தோஸ்ரீ சைஃபுடின் நசுத்தியோனுடனான சந்திப்பு பிறகு அமைச்சரின் தலையீட்டால் எங்கள் இருவருக்கும் அடையாள அட்டைகள் கிடைக்கப்பெற்றது என்றும் இவ்வேளை அவ்விருவருக்கும் தாங்கள் நன்றி கூறுவதாக ரேஸ்வின் மற்றும் ஷேஸ்தரா கூறினர்.
வேறென்ன வேறென்ன வேண்டும், புக்கிங் செய்தால் போதும், சாமி மேடை உன் பூஜை அறையில் வைப்பேன்.
என்னப்பா பாட்டாவே பாடிட்டே அப்படிங்கிறீங்களா? ஆமாங்க, நீங்க புக்கிங் பண்ணா மட்டும் போதும், நீங்க கேட்டது நீங்க நினைச்சதை விட சூப்பரா டெலிவரி பண்ணிடலாம். எஸ், தீபாவளி ப்ரொமோஷன் ஸ்டார்ட் ஆயிருச்சு. டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் நிறைய ஆஃபர்ஸோட ரொம்ப சிம்பிளான டிசைன்ஸ்லேருந்து ரொம்ப பிரம்மாண்டமான டிசைன்ஸ் வரைக்கும் சாமி மேடைகளும் சரி, ஊஞ்சல்களும் சரி, எல்லாமே நம்மக்கிட்ட பக்காவான குவாலிட்டியில் உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி வாங்கிக்கலாம். அப்புறம் என்ன, உடனே கிளம்பி வாங்க. சிரம்பான் அண்ட் பிரிக் வீல்ஸ் அப்படின்னு ரெண்டு பிரான்ச்சோட உங்கள் AA Classic Home.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.